இன்றைக்கி நம்ம நம்ம வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா, நம்ம காட்டில் கிழங்கு பிடிங்கிட்டு இருக்கிறாங்க. அது நம்ம மில்லுக்கு எடுத்துகிட்டு போனோம். அதுக்கு வந்து இத்தனை நாள் வந்து ரொட்டாட்டர் ஓட்டிகிட்டு இருந்துச்சு. ரொட்டாட்டர் இப்போ கழட்டி வச்சுட்டு இப்போ வந்து பொட்டி மாட்டை வந்து ஊக்குப்பட்டு மாட்டுறோம். மாட்டிட்டு அப்படியே பொட்டி மாட்டிட்டு அப்படியே காட்டுக்கு போவோம். டேய் எடுத்துட்டு வாடா டேய், வா பொட்டி மாட்டலாம். தான் எங்கள் ஆடுங்களாம். அப்பா சிம்லே சிம்லே ஆடு பார்த்தீங்களா எப்படி பார்க்குது? இது கடை. ஒரு பிளாக் எடுக்கிறோம். என்ன அப்படி பார்க்குறீங்க? எடுறாடியே போகலாம்.
இதுதான் ஒரு நிமிஷம் பாட்டு போட்டு போகிறேன்.
அப்படியே போயிட்டு வீட்டு பின்னாடி அப்படியே ரோடு வருது. அப்படியே பூந்து அப்படியே வந்துடுவாங்க வீட்டு பின்னாடி. நம்ம போவோம். ம் நம்ம இப்படியே போயிட்டோம்னா நம்மளோட பொட்டி இங்கே இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலையெல்லாம் கீழே இழுத்து போட்டு அப்புறம் தான் மாட்டணும். அதுங்காட்டியும் வண்டி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வரும். வாடா வாடா சீக்கிரம் வா. இப்படியே போகணும். கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்ரு காட்டுக்கு போயிடலாம் ரோட்டில். இந்த ஆட்டம் ஆடினா எப்படா போகிறது உட்காருது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காடு தான் குச்சி வெட்டிட்டு இருக்கிறாங்க, குச்சி கிழங்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வண்டி வந்துட்டு இருக்குது. இந்த பக்கம் என்னக்கா? ஆமாம், ஃபுல் வீடியோ அப்படியே காட்டு வீடியோ எல்லாம் வந்துடும்.
நாங்கிறது தெரியும்.
இப்போ நீ இருக்கிறது பேசுறது கூட தெரியும். தான் கிழங்கு கிழங்கெல்லாம் ஒன்றும் தெரியல தான், என்ன பண்ணுறது? உங்கள் காட்டில் அவங்க யார் காட்டிலாச்சும் கிழங்கு இருந்துச்சுன்னா அதை இவர்கிட்ட சொல்லுங்கள். இவர்கிட்ட இவரோட கான்டாக்ட் நம்பர் தரேன். இருந்தாலும் விட்டு இவர்கிட்ட பேசிக்கோங்க. எத்தனை ஏக்கரா இருந்தாலும் இவர் பார்த்து பிடிங்குவார். நம்ம புரோக்கரு, கிழங்கு புரோக்கரு. அண்ணா இதெல்லாம் சொல்கிறியாண்ணா? எதுனாச்சும் பேசுனா அவர் பேச மாட்டார். இதுதான் எங்கள் காடு. பார்த்தீங்கன்னா கிழங்கு புரோக்கரு. இப்போ இவர்கிட்ட ரிவ்யூ கேட்போம். தாத்தா, அவரை பற்றி என்ன சொல்கிறீங்க?
என்னமோ நான் போகிறோம், ஒரு பத்து மணி வாங்கி தரோம், வேலைக்கு போகிறோம் வரோம், அவ்வளோ தான் நமக்கு தெரியும்.
ஆ
அதெல்லாம் ஒரு பைசா ஏமாற்ற மாட்டோம்.
ஏமாத்துற ஏமாத்துற எங்களுக்கு மனுஷாட்சி படி ஏதோ அவர் சூழ்நிலை சக்தி எதில் வேலை செய்கிறாரு.
என் காசு நான் நான் ரெண்டு மூணு வருஷம் செலவு பண்ணிட்டுருக்கிறேன்.
ம்
ஒரு ரூபா நான் ஏமாற்ற
அவர் தான் வேலை செய்கிறாரு.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கிழங்கு பிடுங்குறீங்க?
என்ன ஒரு நான் லோகு கூட வச்சுக்கிறோம். இங்கே லோகு தெரியுமா?
ஆமாம் தெரியுங்க.
அங்கே வெட்டிட்டு இருக்கிறோம்.
ஆ
அவர் தான் செத்து போயிட்டாரு.
ஆ ம்
இப்போ ஆள் இல்லை, இவர் கூட வந்துட்டு இருக்கிறோம். காசுலாம் நான் இப்போ காசு இருக்கலாம் எல்லாம் சொல்ல மாட்டாரு.
ம்
இருக்கிறது இப்போ இப்போ சூழ்நிலைக்கு அவர் காசு கையில் இல்லை.
ம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிழங்கு வெட்டிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பிடுங்கி இந்த பொட்டியில் ஏற்றிக்கிட்டு மில்லுக்கு கொண்டு போய் கொட்டணுங்க.
இந்த மூணாயிரத்து புத்தாண்டு வீடு பாட்டு நடிச்சிருக்கீங்களா?
வாங்க.
அது மாதிரி
இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கெல்லாம் பொட்டியில் அள்ளி கொட்டிட்டு இருக்கிறாங்க. இருங்க, நான் டிராக்டர் மேலே போகிறேன், மேலே போய் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா கிழங்களோட ஏற்றிட்டாங்க. அப்படியே படுதா போட்டு கட்டிட்டு அப்படியே மில்லுக்கு எடுத்து போகிறது தான். பார்த்தீங்கன்னா இனிமேட்டு படுதா கட்டுறது தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கவர் கட்டிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கிழங்கெல்லாம் ஏற்றி விட்டாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி முடிச்சாச்சு. இப்போ காட்டை விட்டு கீழே இருக்கிறாங்க.
என்ன கொஞ்சம் வா, கட் பண்ணு கட் பண்ண. வந்துருச்சு வா, வந்துருச்சு வா.
அந்த ஒரு கல் வை, அந்த இந்த அந்த ஒரு சக்கரம் நேரம் கல் வை.
அந்த வீல் ஒரு சின்னத்தா ஒரு கல் வை.
கல் வைக்கணுமா?
அரியல் கல் வை, சின்னத்தா வை.
இங்கே போடுறா, இரு இரு வாடா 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 வாடா, பொறுமையா வா பொறுமையா வா. வண்டி வந்துருச்சுங்க, கீழே ரோட்டுக்கு வந்துருச்சு. இனிமேட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது பள்ளத்தில் இறங்குறப்ப லவுக்குன்னு விட்டா சாஞ்சு போயிடும். அவங்களும் கிளம்பிட்டாங்கெல்லாம். ரோடு ஏற்றி வச்சு இப்படி தலை ரெண்டு கத்தை கட்டிக்கிட்டு இப்படி வண்டி மேலே போட்டுக்கிட்டு அப்படியே கிளம்புறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்கு போய் நிறுத்திட்டு அப்படியே ரெடி ஆகிட்டு அப்படியே மில்லு கிளம்புறது தான். பாருங்க, அதுதான் பருத்தி காடு. என்னடா தம்பி, போடா போடா, தலையை விழுந்து போயிட போகுது. வாங்க வண்டி வருது. டேய் நாய் மேலே விட்டுறாரா, நாய் கத்துது. கவுரு வேறு நல்லா கட்டணும், கவுரு வேறு கட்டணும். என்ன பண்ணுறது தெரில. பொட்டி டயர் வேறு, அந்த டயரு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, பஞ்சர் கிஞ்சர் ஆகிட போகுது. அப்படியே பொறுமையாக போகலாம். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் வராங்க, ரெண்டு நாய் வேறு கூட்டிகிட்டு வராங்க. போப்பா போப்பா. என்னம்மா சிரிக்கிற?
எங்கேயோ விட்டு ரிவர்ஸ் விட்டு நிறுத்துறான்னு நினைக்கிறேன். வாடா வாடா வாடா. ஏ தொட்டிடாடே, இந்த தொட்டி இருக்குது. அவ்வளோதான், வண்டி ஆஃப் பண்ணியாச்சு. இனிமேட்டு ரெடி ஆகிட்டு மில்லுக்கு போகிறப்ப கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான். கிளம்பியாச்சுங்கெல்லாம் வீட்டிலேருந்து இப்போ தான் ரெடி ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு பாஸ்போர்ட்டு இல்லை பாஸ்புக் ஜெராக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ தான் கிளம்புறோம். நம்ம நெல்லங்காடு நெல்லங்காடு பார்த்துக்கோங்க. டேய் பார்த்து விட்றா டே. ரோட்டுக்கு வந்தாச்சுங்க. இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மில்லுக்கு. வரலட்சுமி மில்லெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மில்லுக்கு தான். பார்த்தீங்கன்னா மில்லுக்கு வந்தாச்சு. இந்த மட்டும் ஏன் விளையாடு எடுக்கலாம், நம்ம பாட்டு கேட்டுட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா காப்பி ரைட் வந்துடும், அதனால தான் எடுக்கல. வண்டி பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி இருக்குது. வண்டி வேறு லைனாக எல்லாம் கிழங்காதான் இருக்குது. இப்போ போய் இறங்கிட்டு வண்டி நம்பர் சொல்லிட்டு தான் கிளம்பணும், உள்ளே போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கிழங்கு தான். வண்டி வந்துருச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முப்பது வண்டி இருக்க மாட்டேங்குது. முப்பது வண்டியுமே டிராக்டர் தான். டிராக்டர் பாதி, லாரி பாதி, எல்லாம் கலந்து தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி நம்பர் சொல்லிட்டு இது பண்ணோம். பார்த்தீங்கன்னா இங்கே கேட்டில் வண்டி நம்பர் சொல்லணும். எங்கள் அண்ணன் வண்டி நம்பர் சொல்லிட்டுக்கிறான். அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாம் அஞ்சு டன்னு, ஆறு டன்னு, ஏழு டன்னு. அந்த வண்டி பாருங்கள் எப்படி கட்டிகிட்டு வந்துக்குது பாருங்கள். Bhoomiputra Mahindra five seven five எவ்வளோ கட்டிகிட்டு வந்துக்கிறாங்க இப்போ பாருங்கள்.
அர்ஜுன் சோனாலிக்கா. அப்பா தலைவார வண்டி தான். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரிலிங்க. தெரிஞ்சு நைட் ஆயிரும். விளாக் இதோட முடிச்சிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா கொண்டு போய் கிழங்கு பாயிண்ட்டு போட்டு எடை போட்டு அது கொட்டிட்டு வர்றது தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விடிஞ்சு போயிடும். என்னடா இதெல்லாம் நைட் ஆயிரும். சரிங்க சரிங்க, இதோட வீடியோ முடிச்சிக்கலாம். நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு.